السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الذين قالوا إنا نصارى. கிறிஸ்தவர்களிலிருந்தும் இன்னும் மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், அஹத்னா மீசாகஹும், நாம் அவர்களிடத்திலிருந்து ஒப்பந்தத்தை வாங்கினோம். அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் ஃபனசூ ஹத்தம் மிம்மா துக்கிரு பிஹ், அந்த ஒப்பந்தத்தையும் முறித்து இன்னும் நாம் அவர்களுக்கு அறிவுரை கூறிய அந்த விஷயத்தை அலட்சியப்படுத்தி மறந்து விட்டார்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். ஃபஅக்ரைனா பைனஹுமுல் அதாவத வல் பக்லாஅ, அதன் காரணத்தினால் நாம் அவர்களுக்கு மத்தியில் விரோதத்தையும் காழ்ப்புணர்ச்சியையும் விட்டுவிட்டோம். இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும். ஃபஸௌஃப யுனப்பிஹுமுல்லாஹு பிமா கானூ யஸ்னஊன், வெகு விரைவாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு அறிவித்துக் கொடுப்பான் அவர்கள் செய்து கொண்டிருப்பவற்றை பற்றி என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். நேற்றைய தின வசனங்களில் எல்லாம் அல்லாஹு தஆலா யூதர்களை பற்றியும் அவர்களுடைய துரோகத்தை பற்றியும் அல்லாஹ் சொன்னான். இந்த வசனத்தில் நஸ்ரானிகளாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் அதற்கு சளைத்தவர்கள் கிடையாது, அவர்களும் அவ்வாறுதான் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். காரணம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுளாக ஆக்கி இறைவனுக்கு இணை கற்பித்தது, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வினுடைய மனைவி என்று வாதிட்டது, இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்விற்கு குழந்தை இருந்தது என்று சொன்னது என்று இந்த எல்லா விஷயங்களையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான், நாம் அவர்களுக்கு மத்தியிலேயே பகையையும் காழ்ப்புணர்ச்சியையும் போட்டுவிட்டோம். அதாவது கிறிஸ்தவத்தில் பல பிரிவுகள் உண்டு, வெவ்வேறு பிரிவுகள் உண்டு. அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத்தானதற்கு பின்னாலேயே பல பிரிவுகளாக பிரிந்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த இடத்துல சொல்லுகிறான். கியாமத் வரைக்கும் இவர்கள் பல பிரிவாகத்தான் இருப்பார்கள். யாராவது இங்கிருந்து ஒருவர் கிறிஸ்தவ மதத்தில் சேர்ந்தால் அவரை அந்த வம்சாவளி தொடரில் வந்து கிறிஸ்தவர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உதாரணத்திற்கு இங்கு ஒரு ஜாதியிலிருந்து ஒருவர் கிறிஸ்தவத்திற்கு போனால் அந்த ஜாதி பெயரோடு தான் அந்த கிறிஸ்தவத்தில் அவர் அந்த கிறிஸ்தவத்திலும் இருப்பார். கிறிஸ்தவமும் அவ்வாறுதான். ஆனால் இஸ்லாம் மட்டும் ஒருவர் இஸ்லாமியராக ஆகிவிட்டால் அவர் இஸ்லாமியர். அப்ப ஷாஃபி, ஹனஃபி, ஹம்பலி, மாலிக் எல்லாம் இருக்குதே, இதெல்லாம் வெவ்வேறு மதத்தில் வேறுபடுகிறது. இது ஜாதிகள் கிடையாது, இது வழிமுறை, அதாவது இஸ்லாத்தில் நாம் வழிபாடு நடத்துவதற்கான வழிமுறைகளினுடைய ஒரு இமாம்களினுடைய அவர்கள் தங்களுடைய ஆய்வின் பிரகாரம் எடுத்து வைத்த முடிவுகள் தான் ஷாஃபி ஹனஃபி ஹம்பலி மாலிக்கே தவிர, ஷாஃபி ஹனஃபி ஹம்பலி மாலிக் என்பது ஜாதி கிடையாது. கடலோர பகுதிகளில் ஷாஃபி மதுஹபினர்கள் இருப்பார்கள். நம்மை போன்ற கடல் பகுதி அல்லாத இந்த ஊர்களில் எல்லாம் ஹனஃபி மதுஹபுகள் இருப்பார்கள். உலக அளவில் நூற்றுக்கு எழுபத் எழுபது சதவீதத்திலிருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் ஹனஃபி மதுஹபு தான். தொழக்கூடிய முறைகள், மற்ற மார்க்க சட்ட திட்டங்கள், ஃபத்வாக்கள் எல்லாம் இந்த ஹனஃபி மதுஹபை பொறுத்த மட்டும்தான். ஆனால் இது ஜாதி கிடையாது. ஒருவர் இங்கிருந்து அங்கு பண் கொடுத்துக் கொள்வார். ஒரு பள்ளிவாசலில் நாம் கடற்கரை ஓரங்களில் போகிறோம், நாம் அவர்கள் குனுத்து ஓதுவார்கள். நம் காலையில் நாம் தொழுகுவது குனுத்து ஓதுவதை போல நாம் அந்த குனுத்தில் கலந்து கொள்வோம். அவர்கள் இங்கு வருவார்கள், நாம் குனுத்து ஓத மாட்டோம், நாம் சஜிதாவிற்கு சென்று விடுவோம். இவ்வாறு சட்டதிட்டங்கள் ரீதியாக மாறுபாடுகள் இருக்கலாமே தவிர அது ஜாதி ரீதியான வர்க்க பாகுபாடுகள் கிடையாது. ஆனால் கிறிஸ்தவத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், அவர்கள் கியாமத் வரைக்கும் அவர்களிடத்தில் நாம் பகைமையும் காழ்ப்புணர்ச்சியும் உண்டாக்கி விட்டோம். அவர்கள் எதுவாக இருந்தாலும் கியாமத் வரைக்கும் இந்த யூதர்களும் நஸ்ரானிகளும் சண்டையிட்டுக் கொண்டுதான் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்றான், எனவே நீங்கள் இந்த இரண்டு பேரையும் உங்களுக்கு நெருக்கமான உற்ற தோழர்களாக, உங்களுக்கு வழிகாட்டியாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா, யூதர்களையும் நஸ்ரானிகளையும் உங்களுக்கு உற்ற நண்பர்களாக, உங்களது பாதுகாவலர்களாக எடுத்துக் கொள்ளாதீர்கள், உங்களுக்கு தலைவராக எடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு தலைவர், நீங்கள் எடுத்து நடக்க வேண்டிய முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க, இவர்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் முன்மாதிரியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் முடித்துவிட்டு அல்லாஹ் அடுத்த வசனத்தை சொல்கிறான். யா அஹ்லல் கிதாபி, வேதக்காரர்களே, கத் ஜாஅக்கும் ரசூலுனா, உங்களுக்கு நாம் நமது புறத்திலிருந்து ஒரு ரசூலை திட்டமாக அனுப்பி வைத்தோம். யுபையினு லக்கும் கஸீரம் மிம்மா குன்தும் துஹ்ஃபூன மினல் கிதாப், நீங்கள் எதையெல்லாம் மறைத்து வைத்திருக்கிறீர்களோ, உங்களுக்கு மறைவானதாக இருக்கிறதோ அதையெல்லாம் அந்த தூதர் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். மினல் கிதாபி, இந்த குர்ஆனிலிருந்து. வயஃபு அன் கஸீர், இன்னும் அவர் நிறைய விஷயங்களை உங்களிடத்திலிருந்து மன்னித்து விட்டும் விடுவார். அது ஜாஅக்கும், திட்டமாக வந்துவிட்டது, மினல்லா, அல்லாஹுவின் புறத்திலிருந்து, நூறுன் பேர் ஒளி, வ கிதாபும் முபீன், தெளிவான வேதம் வந்துவிட்டது. அதாவது அல்லாஹ் சொல்றான், இங்க இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய விஷயங்களை மறைச்சிருக்கிறீங்க, தௌராத்திலையும் இஞ்சிலையும் நிறைய கையாடல் செய்திருக்கிறீங்க. ஆனா இப்போ உங்களுக்கு பியூரான கலப்படம் இல்லாத ஒரு குர்ஆனை நம்ம தந்துட்டோம். இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது? ஒரு பேர் ஒளி.
இது தெளிவான சான்றுகள் புரிந்தது. இந்த குர்ஆனை யார் பற்றி பிடித்து கொண்டாரோ மறுமை நாள்ல அவர் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார். இந்த உலகத்தில் ஒருவருக்கு நல்வழி, பரக்கத், ஹைரு எல்லாம் ஒரு குடும்பத்தில் நிலவ வேண்டுமா? அவர் குர்ஆனை எடுக்கணும். குர்ஆனின் பக்கம் அவர் ஒருபோதும் சாயாமல் அவருக்கு மற்ற வெற்றிகள் எதுவும் கிடையாது. முதல்ல சொல்ற மாதிரிதான் அல்லாஹு தஆலா அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்வதற்கு வாய்ப்பை தர்றான். அல்லாட்ட போய் எந்த முகத்தை வச்சு நம்ம போய் நிற்போம்? குர்ஆன் எனக்கு ஓத தெரியாது ரொம்ப, குர்ஆனை நான் தொட்டதே கிடையாது, குர்ஆனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நம்ம எப்படி அல்லாட்ட மூஞ்ச வச்சு போய் நிற்போம்? அல்லாஹ் மறுமை நாள்ல கேட்பானே, உனக்கு இத்தனை வருஷம் ஆயுள் காலத்தை தந்தனே, எதை எதை எல்லாமோ உன்னுடைய அறிவை செலவழித்தாயே, வியாபாரம் செய்வதில் இன்னும் மற்ற விஷயங்களில் அறிவார்ந்து ஈடுபடுவதில். மற்றவங்க எல்லாம் பேசுவாங்க, இவர் எவ்வளவு தெளிவானவர் தெரியுமா, நல்ல மைண்டு, எல்லா மைண்டும் இருக்கும் குர்ஆன் ஓத தெரியாது. அப்ப நம்ம கொஞ்சம் விளங்கணும், இந்த குர்ஆன் அல்லாது மற்ற என்ன புகழ்ச்சிகள் எல்லாம் இருக்கும் அதெல்லாம் புகழே கிடையாது. நமக்கான உயர்வும் நமக்கான வாழ்வாதாரமும் மறுமை நாளில் நம்முடைய சொர்க்கத்தையும் தீர்மானிப்பது இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆனை இந்த இடத்துல இந்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்னா, இதுக்கு முன்னால் இறக்கி வைக்கப்பட்ட இன்ஜீல், அதாவது பைபிள், அதுக்கு முன்னாடி இறக்கி வைக்கப்பட்ட தௌராத், அதாவது இப்பொழுது அவர்கள் எடுத்து நடக்கக்கூடிய தோரா, இதுவும் இறைவனுடைய வேதங்கள் தான், இல்லை இல்லாமல் இல்லை. தௌராத்தும் இறைவனுடைய வேதம் தான், இன்ஜீலும் இறைவனுடைய வேதம் தான். ஆனால் இப்பொழுது அது வேதம் அல்ல. இப்பொழுது ஏன் அது வேதம் அல்ல அப்படின்னா, எப்போ அடுத்து ஒரு வேதம் வந்து விட்டதோ அதற்கு முன்னாடி உள்ள வேதம் காலாவதி ஆகிவிட்டது. ஆனால் ஒரு சில சட்டங்கள் அதே போன்று இருக்கும். உதாரணத்திற்கு இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், மூமின்கள் அனைவரும் சகோதரர்கள், இது போன்ற ஒரு சட்டங்கள், சகோதரத்துவத்தை மேம்படுத்தக்கூடிய சட்டங்கள், இதுவெல்லாம் அப்படியே இருக்கிறது. ஆனால் சட்ட ரீதியாக நபிமார்களை ஏற்றுக்கொள்ளும் ரீதியாக ஆயத்துகள் மாறிவிட்டது. கடைசியா வந்திருக்கிறது இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆனுக்கு அப்புறம் வேற வே வேதம் வரப்போறது கிடையாது. கியாமத் வரைக்கும் இந்த வேதம் தான். ஏன் கியாமத்தை தாண்டி இந்த வேதம் தான். மறுமையில எல்லாமே அழிஞ்சிரும். மறுமையில கியாமத்து நாள் வரும் பொழுது குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லாம் அழிந்து விடும், எல்லா ஜீவராசிகளும் அழிந்து விடும், மரங்கள் இல்லாமல் ஆகும், மலைகள் சுக்கு சுக்காக உடைந்து போகும். வதகூனுல் ஜிபாலு, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், எந்த அளவுக்கு மலைகள் மன்ஃபூஷ் சுக்கு சுக்காக போயிடும். சூரத்துல் காரியால சொல்லுவான், அல் காரிஅத்து மல் காரிஆ வமா அதராக மல் காரிஆ யௌம யகூனு النَّاسُ கல் ஃபராஷில் மப்சூஸ் வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ். மறுமையினால் ஏற்படும் பொழுது மலைகள் சுக்கு சுக்காக ஆயிரும், எதுவுமே இருக்காது. பூமியினுடைய நீர்கள் எல்லாம் உறிஞ்சப்படும், தாவரங்கள் எல்லாம் இல்லாமல் போகும், அனைத்து ஜீவராசிகளும் இறந்து போகும். ஏன் எல்லா மலக்குமார்களும் தங்களது உயிரை தந்து விடுவார்கள். எல்லாம் அழிந்தாலும் குர்ஆன் அழியாது. குர்ஆனினுடைய பிரதிகள் எடுக்கப்படும். இந்த குர்ஆனினுடைய எழுத்துக்கள் எல்லாம் மாயமாக ஆகும், ஆனால் குர்ஆன் அழிக்கப்படாது. மறுமை நாள் மஹ்ஷர்லையும் இந்த குர்ஆன் இருக்கும். அல்லாஹு தாலா சொர்க்கவாதிகளுக்கு குர்ஆனை ஓதி காட்டுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த பேர் ஒளியை நம்ம மறந்துட்டோம். ஆனா யூதர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த குர்ஆனை ஆராய்ச்சி செய்யறாங்க. இந்த குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன, இந்த குர்ஆன்ல என்னென்ன விஷயங்கள் சொல்லி இருக்குது, எதனால நாம் இதை முஸ்லிம்கள் பின்பற்றுகிறார்கள் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்கிறார்கள். ஆனா நம்ம இதை தொட்டு பார்க்கறதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லை. கேட்டா எங்களுக்கு நேரம் இல்லை, பிஸ்னஸ் செய்யணும், தொழில் செய்யணும், நான் வேலை பார்க்கணும், என் குடும்பத்தை காப்பாற்றணும், எல்லாம் சரி. படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? இறைவனை வணங்குவது, இந்த குர்ஆனை கொண்டு நேர்வழி பெறுவது, இந்த குர்ஆனை கொண்டு உதவி தேடுவது, இந்த குர்ஆனை ஓதுவதில் நாம் எவ்வளவு தீவிரம் காட்டினோம். ஆராய்ச்சி செய்வது ரெண்டாவது. முதல் இந்த குர்ஆனை ஓதுறதுக்கு நம்ம என்ன முயற்சி செஞ்சோம்? அல்லாஹு தாலா சொல்றான், நூறும், இது ஒரு மாபெரும் பேர் ஒளி. இந்த பேர் ஒளியை யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு கொடுப்பான். சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், யஹ்தி பிஹில்லா, அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை கொண்டு நேர்வழிப்படுத்துவான். யாரை? மனித்தபாருவானஹு சுபுலஸ்ஸலாம், யார் இறைவனினுடைய பொருத்தத்தை நாடி அந்த நபியை பின்பற்றுகிறார்களோ, அந்த குர்ஆனை பின்பற்றுகிறார்களோ, சுபுலஸ்ஸலாம், அவர்களுக்கு சமாதானத்தின் வழியை நாம் கொடுப்போம். வயுஹ்ரிஜுஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர், அவரை வழிகேட்டிலிருந்து இருள்களிலிருந்து பேரொளியின் பக்கம் பயணிக்கச் செய்வோம், வெளிப்படுத்துவோம். பீதினிஹி, அவனுடைய உத்தரவின் பெயரால். வயஹ்தீஹிம், இன்னும் அவருக்கு ஹிதாயத்தை நேர்வழியை காட்டுவோம். இலா சிராத்தின் முஸ்தகீம், நேரான பாதை எதுவோ அந்த சிராத்துல் முஸ்தகீமின் பக்கம் நேரான பாதையை நாம் அவருக்கு காட்டுவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இருக்கிறார். இதில் மிக முக்கியமான ஒன்று, உங்களுக்கு தெளிவில்லாத மறைவான விஷயத்தை இந்த நபியை கொண்டு இந்த குர்ஆனை கொண்டு தெளிவுபடுத்துவோம்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இந்த குர்ஆனில் இல்லாததை, நபி சொல்லாததை, இந்த யூதர்கள் நஸ்ரானிகள் செய்ததை போன்று யாராவது இட்டு கட்டினால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் நான் சொல்லாததை நான் செய்யாததை மக்களிடத்தில் எத்தி வைப்பார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் தன்னுடைய ஒதுங்கும் இடத்தை மினன்னார், தன் ஒதுங்கும் இடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள். மற்ற மதங்களில் மற்ற மார்க்கங்களில் எப்படி சுய கையாடல்கள் செய்து கொண்டார்களோ அதுபோன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள், நீங்கள் செய்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கையோடு அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயத்தை பெற்றிருக்கிறோமோ இவ்வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்மில் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.